இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLI-யின் அன்பான வணக்கங்கள். பேசுவது என்பது ஒரு கலை. அதிலும் அறிஞர்கள் நிறைந்த சபையிலே ஒருவன் பேசுகின்றான் என்றால் அதற்கு ஒரு சில தகுதிகள் தேவை. ஏனென்றால் யார் வாயை திறந்தாலும் அதற்கு முன்னால் அவர்கள் மூளையை திறந்திருக்க வேண்டும். அறிவின் துணை கொண்டு சிந்தித்து அதன் பிறகு வாயை திறந்து பேசக்கூடிய பேச்சு பொருளுடையதாக இருக்கும். சிலர் பேசுகின்ற பொழுது அவர்களுடைய உடலிலே மூளை என்ற உறுப்பு இருக்கிறதா என்ற சந்தேகம் ஏற்படக்கூடிய அளவுக்கு பேசுவார்கள். ஒரு சில இடங்களிலே நாம் பேசுவது சிறப்பு, ஒரு சில இடங்களிலே நாம் பேசாமல் இருப்பது மிகச்சிறப்பு. நல்ல பேச்சாளன் ஒருவன் எதை பேச வேண்டும், எங்கே பேச வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருப்பவன் மட்டுமல்லன், எதை பேசக்கூடாது, அதை எங்கே பேசக்கூடாது என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உங்கள் பேச்சு உங்கள் தகுதியை, உங்கள் தரத்தை தீர்மானிக்கும் தன்மையுடையதாக விளங்கக்கூடிய ஒரு காரணி என்பதால் நம்முடைய பேச்சை எப்போது, எங்கே, எவர் முன்னே, எந்த அளவுக்கு பேசுதல் சிறப்பு என்பதை புரிந்து உணர்ந்து பேச வேண்டும். ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மனப்பாடம் செய்து வந்ததை அப்படியே ஒப்பிப்பார்கள். அல்லது அவர்களுடைய மூளையிலே ஏற்றி வைக்கப்பட்டுள்ள, மூளை சலவை செய்து வைக்கப்பட்டுள்ள கருத்துகளை அப்படியே சொல்லுவார்கள். அது உண்மையா பொய்யா, நடந்திருக்குமா, இப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் உண்டா, எதையும் ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள். அதுவும் இன்றைக்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வந்த பிறகு வாட்ஸ்அப்பிலே வரக்கூடியதுதான் வரலாறு என்று முடிவு செய்துவிட்டு ஆதாரம் கேட்டால், ஆதாரத்தை கேட்டால் சேதாரமாகிவிடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பொய்யான செய்திகளை, புரட்டுகளை, போலி தகவல்களை பரப்பிக்கொண்டும் அவ்வாறு செய்வதை பெருமையாகவும் நினைத்து கொண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைந்து விட்ட இடத்திலே நாம் எதை பேச வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருத்தல் மிக நல்லது. ஒரு சபையிலே நாப்பாடம் கற்ற தீப்புலவன் ஒருவன் இருந்தால், நாலடியார் கூறுகிறது, ஒரு சபையிலே, அன்றைக்கு சபை என்று சொல்லுவது பல பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடம். இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வந்த பிறகு பல பேர் கூடக்கூடிய வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இதை போன்ற புலன முகநூல் சமூக வலைத்தளங்களில் கூட அதுவும் ஒரு சபையாக கருதப்படும். அனைவரும் ஒரே தளத்திலே இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இடமும் சபைதான். அந்த சபையிலே ஒருவன் தீப்புலவன், அதாவது தான் என்ன தெரிந்து வைத்திருக்கிறோமோ அதையும் தெளிவாக அறிந்து வைத்திராமல் ஏதாவது ஒரு மயக்கத்தில், அந்த மயக்கம் கடவுளை பற்றியதாக இருக்கலாம், மதத்தை பற்றியதாக இருக்கலாம், ஜாதியை பற்றியதாக இருக்கலாம், அல்லது ஒரு கட்சியை பற்றியதாக இருக்கலாம், ஒரு திரைப்பட நடிகரினுடைய ரசிகனாக இருக்கலாம், ஏதோ ஒன்றிலே தன்னை முழுக்க ஈடுபடுத்தி கொண்டு அதுதான் தான் தெரிந்ததுதான் வேதம், நான் சொல்லுவதுதான் சரி என்று சொல்லக்கூடிய தீப்புலவர்கள், வரட்டு பிடிவாதக்காரர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் உங்கள் கருத்தை நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படி பேசாமல் இருக்க வேண்டும்? நான் உண்மையைத்தானே பேசுகிறேன், நியாயத்தை தானே பேசுகிறேன், அதை பேசினால் என்ன தவறு என்று கேட்க வேண்டாம். ஏனென்றால் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இல்லாத கருத்தறியா மூடர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உங்கள் கருத்தை பேசினால் அவர்கள் என்ன செய்வார்கள்? உங்கள் கருத்தோடு மோத முடியாது, தெரியாது. உடனே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் குடும்ப உறுப்பினர்களையும் உங்களுடைய குலத்தையும் நீங்கள் இருக்கக்கூடிய அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலையும் என்று கிடைத்ததையெல்லாம் இழித்தும் பழித்தும் கேவலமாகவும் திட்டுவார்கள். சாக்கடையிலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய பன்றிக்கு அந்த சாக்கடையினுடைய நாற்றம் தெரியாது. அதை போல வாய்க்கு வந்தபடி எல்லாரையும் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவது, தகாத சொற்களை சொல்லி திட்டுவது, அடாத பேச்சை பேசுவது, குடும்ப உறுப்பினர்களை கேவலப்படுத்துவது என்று தொடர்ந்து செய்வார்கள். அல்லது என்னையே சொல்லிவிட்டாயா, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று தோள் தட்டி சண்டைக்கு வருவார்கள். நம்முடைய உடைமைகளை சேதப்படுத்துவார்கள், நம்மை காயப்படுத்த முயல்வார்கள். எதற்கு இந்த வேலை? அதனால் அத்தகைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்தில், அந்த பண்பு உள்ள மூடர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் மிகச் சிறப்பு என்று நாலடியார் பேசுகிறது. நாப்பாடம் சொல்லி நயமுணர்வார் போல் செரிக்கும் தீப்புலவர் சேரார் செறிவுடையார். தீப்புலவன் கோட்டியுள் குன்ற குடி பழிக்கும் அல்லாக்கால் தோட்புடை கொல்லா எழும். பாடலின் பொருளுணர்ந்து இந்த பாருலகில் நடந்து கொள்வது நம் அனைவருக்கும் நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.